Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and surabooks.com.
Lok Sabha தேர்தலில் தருமபுரி தொகுதியில் போட்டியிட்ட பாமக வேட்பாளர் சௌமியா 21,300 ஓட்டுகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார். தோல்விக்கு முக்கிய காரணம் அரூர் தனி சட்டசபை தொகுதியில் திமுக வேட்பாளர் மணி 85,850 ஓட்டுகளை பெற்றார். ஆனால் பாமகவுக்கு 46,175 ஓட்டுகள் மட்டுமே கிடைத்தன. இதுவே பாமகவின் தோல்விக்கு காரணமாக அமைந்தது. அரூர் தனி சட்டசபை தொகுதியில் VCKவினர் செய்த கள்ளப்பணிதான் அவர்களுக்கு சாதகமாக மாறியது என்கின்றனர் பாமகவினர். பெண்ணாகரம், தருமபுரி, பாப்பிரெட்டிப்பட்டி சட்டசபை தொகுதிகளில் பாமக அதிக ஓட்டுகள் வாங்கியது. பாலக்கோடு, மேட்டூரில் திமுக முந்தினாலும் ஓட்டு வித்தியாசம் மிக குறைவாக இருந்தது. ஆனால் அரூர் தனி தொகுதியில் திமுக பெற்றதில் கிட்டத்தட்ட பாதி அளவு ஓட்டுதான் பாமகவுக்கு கிடைத்தது. காரணம், தனி தொகுதி என்பதால் VCK கூடுதல் கவனம் செலுத்தியது. நாங்கள் Thirumavalavan உடன் நேரடியான மோதல் வேண்டாம் என்பதால் கடந்த 2 முறை சிதம்பரம் தொகுதியில் போட்டியிடவில்லை. ஆனால் இந்த முறை சிதம்பரத்தில் பாமக போட்டியிட்டிருக்க வேண்டும். சிதம்பரம் தொகுதியில் பாமகவுக்கு செல்வாக்கு உள்ளது. Thirumavalavan உக்கு நெருக்கடி தந்திருக்கலாம். VCK தொண்டர்கள் சிதம்பரம் தொகுதியை தாண்டி வந்திருக்க மாட்டார்கள். அப்படி செய்யாத காரணத்தால் மொத்த பேரும் அரூரில் இறக்கப்பட்டு திமுக வெற்றிக்கு உதவியுள்ளனர். தருமபுரியில் சௌமியா வெற்றி பெற்றிருந்தால் மத்திய அமைச்சரவையில் இடம் கிடைத்திருக்கும். தேர்தலுக்கு வியூகம் அமைத்து செயல்படுவதற்கு முன் கட்சித் தலைமை நிறைய யோசித்து செயல்பட வேண்டும் என பாமக நிர்வாகிகள் கூறினர்.